எப்படி பயன்படுத்த வேண்டும்?
இந்த தனிப்பட்ட கருத்து, இந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ், எனக்குன்னு ஒரு பாயிண்ட் இருக்குங்க. இப்போ என்னோட கருத்தை வந்து வெளியில சொல்லணும்னா நான் வந்து உங்களை மாதிரி டிவி சேனல்லையோ இல்லை ரேடியோலையோ நியூஸ் பேப்பர்லையோ டெய்லி வந்து சொல்ல முடியாது. ஸோ எனக்குன்னு இருக்கிற ஒரே பிளாட்ஃபார்ம் வந்துட்டு சோஷியல் மீடியா தான். ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும். ஸோ அந்த பிளாட்ஃபார்மில் வந்து நான் என்ன சொல்கிறேனோ அதை நான் பயம் இல்லாமல் நான் சொல்லணும். அதே சமயத்தில் வந்துட்டு நான் சொல்கிறது வந்து மற்றவங்களுக்கு எந்த ஹர்ட்டும் இல்லை மனசு புண்படுற மாதிரியும் சொல்லக்கூடாது. சப்போஸ் ஏன்னா ஒரு கிரிட்டிக்கலாக இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு, அதை மற்றவங்க வந்து ரொம்ப அப்ஜெக்ட் பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து அதை மெச்சூராக சாஃப்டாக அதை ஹேண்டில் பண்ணணுங்க. நம்மளும் அதற்கு எதிர்த்து எதிர்த்து பேசினா தான், எப்பயுமே ரெண்டு பேர் எதிர்த்து பேசினா தான் அந்த சண்டையாகி இந்த மாதிரி பெரிய இந்த அளவுக்கு பெரிய லெவலுக்கு வரும். ஸோ அது வந்து ஒருத்த ஒருத்தவங்களும் அந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனை வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும்.
இப்போ ஒரு விஷயத்தை இடஒதுக்கீடு பத்தி அதை முழுதாக தெரிந்து கொண்டு விவாதிக்க வேண்டும் சொல்லிடுறோம். முழுதாக தெரிந்து கொண்டு அதற்கு ஒரு எல்லை என்ன? விவாதத்திற்கு இது போன்ற விஷயங்களுக்கு வரையறைகள், எல்லைகள், கட்டுப்பாடுகள் விதிக்க முடியுமா?
இல்ல, அது முடியாது. குறைந்தபட்சம் வந்து இதனால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகள் என்ன, இது வரைக்கும் வரலாறுல நம்மளுக்கு அந்த தகவல்கள் இல்லாம இல்ல. அப்ப இதுல வந்து அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க அல்லது இது ஒரு கொந்தளிக்கும் விஷயமாக இருக்கு அப்படின்னும் போது நம்ம என்ன வகையான கருத்துக்களை சொல்றோங்கிறதுல ஒரு பொறுப்பு எடுத்துக்க வேண்டியிருக்கு. இன்னொன்னு, மாற்று கருத்து வரும்போது அதை எதிர்கொள்ளும் போது இரு தரப்புமே ஆஹ் ஆஹ் கண்டனங்களை பதிவு பண்ணலாம். நான் உங்களுடைய இந்த கண்டன கருத்தை நான் வந்து கண்டிக்கிறேன் அல்லது கண்டனம் தெரிவிக்கிறேன்னு சொல்றதோட நிறுத்திக்கிட்டு அடுத்த நம்மளுடைய அடுத்த கட்ட பதிவுகளுக்கு நம்ம போயிடணும். அது இரு தரப்புமே செய்யணும். ஆஹ் அதை தாண்டி வந்து இது ஆபாசமாக வந்து அவ பெண் அப்படிங்கிறதுனாலே வந்து ஒரு ஆபாச பதிவுகளை போடுறதுங்கிறது நிச்சயமாக தவறு தான்.
இல்ல, இப்ப உள்ள நிலைமை எப்படி இருக்குது இன்றைய தமிழக சூழல்ல? பெரும்பாலும் பார்க்கின்ற வரைக்கும் ஒரு ஐம்பது சதவீதத்திற்கு மேலாக எள்ளி நகையாடுவது, ஆபாசமான வார்த்தைகளை போடுவது இப்படித்தான் இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா இருக்கு, அது நீங்க நிச்சயமாக இருக்கு.
அப்படிதான் இருக்குது இல்லையா?
இன்னைக்கும் என்னுடைய வலைத்தளங்கள்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கல்லூரியில ஒரு மாணவியினுடைய ஒரு தற்கொலையை வந்து கொலையை வந்து தற்கொலைன்னு சொல்லி எழுதுறாங்கன்னு போட்டதுக்கு எனக்கு அவ்வளவு ஆபாசமான பதிவுகள் அதுல இருக்கதான் செய்யுது. நான் அதை வந்து இக்னோர் பண்ணிட்டேன். எனக்கு பதில் வேற யாரோ வந்து பேசுறாங்க, நீங்க இப்படி பேசாதீங்க அது பண்ண. அப்புறம் என்னுடைய பர்சனல் லைஃப் எடுத்து ஒரு தடவை பேசியிருந்தாங்க, நான் இக்னோர் தான் பண்றேன். இவங்க செலிபிரிட்டியா இருந்தனால இவங்களுக்கு அது ஒரு பிரச்சனையா இருக்கு, எல்லாருமே என்ன கவனிக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை வந்து அது அப்படி ஒரு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு அது ஒரு ஈகோவாக போய் அது ஈகோ தான் இங்க கிளாஷ் ஆகுது.
சரி, உங்க நிறைவு கருத்து.
அவங்க சின்மயியோட அம்மா பேசுறப்ப வந்து ஒரு அனுதாபத்துல தான் சொன்னாங்க, அந்த பொண்ணு எஃப்சியா இருந்தாலும் கிடைக்கலன்னு சொன்னாங்க. நம்ம ஜாதி அமைப்புனால வந்து லட்சக்கணக்கான ஆண்களும் பெண்களும் படிக்காம போனாங்க, என் சமூகத்துல எந்த இடத்துக்கு வர முடியாம போனாங்க. அவங்க மேல இருக்க அனுதாபத்தையும் சேர்த்து தான் அவங்க இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான பிரச்சனைகளை புரிஞ்சுக்குமே ஒழிய இண்டிவிஜுவலான விஷயங்களை சொல்றப்ப வந்துட்டு இந்த செலிபிரிட்டிஸ் ஒரு கருத்து சொல்றப்ப சொசைட்டில ஒரு வேல்யூ உருவாகுது. அதனால அவங்க அதை அவ்வளவு ஈஸியா இது ஏதோ தனிப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது. நான் என்ன நினைக்கிறேன்னா, இது முழுக்க முழுக்க நாம இதுவரைக்கும் உருவாக்கி இருக்கக்கூடிய சமூக வேல்யூஸ், பொலிட்டிக்கல் கல்ச்சர், இதனுடைய ஒரு வெளிப்பாடா தான் இணையதளங்கள்ல இவ்வளவு ஆபாசமா வந்து பேசுறாங்க. நமக்கு கருத்துக்களை விவாதிப்பதற்கான மொழியோ கருத்தியல் சார்ந்த தளமோ இல்லாம ஆயிடுச்சு. சமூகத்தை அதை எப்படி உருவாக்குறதுங்கிறது ஒரு பிரச்சனை வந்துட்டு அந்த கல்ச்சரல் கொஸ்டின்ல இருந்து தான் நம்ம இந்த பிரச்சனையை பேசணும். இன்னொன்னு வந்து ரொம்ப தெளிவான சட்டங்கள் தேவை. எதெல்லாம் அஃபென்சிவ், எதெல்லாம் ஆபாசம்னு வரையறைக்குள்ள வரும், எதெல்லாம் கருத்து சுதந்திரத்துக்குள்ள வரும் அப்படிங்கிற ஒரு டெபினேஷன் இல்லைன்னா இந்த சட்டம் ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யார் வேணாலும் யார் வேணாலும் நீங்க என் மேல அஃபென்சிவா பேசுனாங்க, இதை காயப்படுத்திட்டாங்கன்னு சொல்ல முடியும். இந்தியாவுல இது வரைக்கும் இந்த பிரச்சனையில தெளிவான சட்டங்களே இல்லை. ஆக சமூக பொறுப்புணர்வும் அரசியல் நாகரிகமும் கருத்துக்கள் சார்ந்த நாகரிகமும் சமூக தளத்தில் வளர்க்கப்பட வேண்டும். இன்னொரு புறம் பர்பஸ்ஃபுல்லா ஒருத்தரை ஹர்ட் பண்றதுக்காகவோ அவமானப்படுத்துறதுக்காகவோ, அது வந்து பாத்தீங்கன்னா கேஸ்ட் சார்ந்து இருக்கலாம், ரேஷியலா இருக்கலாம், ஜெண்டர் சார்ந்து இருக்கலாம். அப்படி பண்றவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா ஆக்ஷன் எடுப்பாங்கிற ஒரு சின்ன பயம் இருந்ததுன்னா அது நிச்சயமா சமூகத்துல ஒர்க் அவுட் ஆகும். ஆனா அதற்கு பதிலாக இப்போ ஒருத்தர் மேல ஒரு பிரச்சனை வர்றப்போ அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுங்கிறது வேற விஷயம். பிரச்சனை வந்துருமோன்ட்டு இந்த இணையதளங்கள் மேல கண்காணிக்கிறது, தடை பண்றது, இதெல்லாம் வந்து அபத்தமான விஷயம். பிரச்சனைகள் வரும்போது அதை எப்படி கையாள்வது, அதற்கான சட்டங்களும் வழிமுறைகளும் உருவாக்கப்பட வேண்டும். அதுதான் நடைமுறையில் சாத்தியமுள்ள தீர்வாக இருக்கும்.
சரி, நல்லது. அதாவது சில பேர் என்னால் அழகாக எழுத தெரியவில்லைன்னு வருத்தப்படுவாங்க. அழகாக எரிய எழுத தெரியவில்லை என்பது ஒரு பெரிய பிரச்சனையே அல்ல. நீங்க எவ்வளவு எழுத்து பிழைகளோடு எழுதினாலும் பரவாயில்லை, பொறுப்போடு எழுத கற்றுக்கொள்ள வேண்டும். அம்பலத்தில் சொற்கள் வைக்கப்படும் பொழுது ஒவ்வொரு எழுத்தும் பொறுப்பிலிருந்து வெளிவர வேண்டும் என்பது இந்த பிரச்சனை உணர்த்தும் ஒரு பாடம். உங்கள் வருகைக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி. மற்றும் ஒரு நேர்பட பேசு நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.
எந்த விஷயங்களும் இந்த அரசாங்கத்திடம் கைதட்டி ஓஹோன்னு ஆரவாரித்து.